நல்லபடி குனிஞ்சி. ஆ, கட்டா ஊத்துருங்க.
எசமா
என்னப்பா ஏன் நிக்கிறீங்க? கூலி என்ன? நான் எங்கேயாவது ஓடியா போயிட போறேன். சரிதான்ப்பா, எல்லாம் நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க. என்ன சக்கரை, எங்க போயிருந்த?
எண்ணெய் வாங்க போயிருந்தேன்.
வாங்கிட்டியா?
வாங்குவேனா? நல்ல எண்ணெய் தானான்னு கேட்டேன். நல்லா தண்ணி மாதிரி இருக்கும்னு சொன்னா, இதுக்கு இவங்கிட்ட போய் வாங்குவானே, நம்ம கிணத்திலேயே ஒரு சொம்பு எடுத்துக்கலாமேன்னுட்டு வந்துட்டேன்.
சரி, சாப்பிட நேரமாச்சு. வெளியே போய் யாரும் இல்லாத சமயமா பார்த்து விருந்துக்கு கூட்டிக்கிட்டு வா.
யாரேனும் பசித்தவர்கள் பாடி பரதேசிகள் இருந்தால் சாப்பிட. புலவர் அவர்களா? ஆமா, நீங்க ஐயா இப்ப வந்தீங்க? உங்களை நாளைக்கு தானே வர சொன்னாரு.
இல்லை, இன்றைக்குத்தான் வர சொன்னது.
என்ன இன்றைக்கு? பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது தெரியும்ல? நெசமா சொல்லும். எங்க எசமான் சொல்ற போது இன்னைக்குன்னு சொன்னாரா நாளைக்குன்னு சொன்னாரா?
நாளைக்கு என்றுதான் சொன்னார்.
பின்ன நாளைக்கு வாங்க.
ஐயோ, நேற்றல்லவா அவர் அப்படி சொன்னார்?
நேத்தைக்கு ஒண்ணும் இன்னைக்கு ஒண்ணுங்கிறதெல்லாம் எங்க எசமான் கிட்ட கிடையாது. அவர் சொன்னா சொன்னதுதான், நாளைக்குன்னா நாளைக்கு தான். போயிட்டு வர்றீங்களா?
ஏ ஆழ்வாரே, கருணையற்ற கல்லெஞ்சனே, ஆவலுடன் பாட்டை கேட்டாய், அள்ளி அள்ளி கொடுப்பதாக ஆசை காட்டி மோசம் செய்தாய். என்ன செய்வது? உன்னிடம் பணம் இருக்கிறது, என்னிடம் பசி இருக்கிறது. ஏ பணத்திமிர் பிடித்த லோபியே, நான் ஏழை, எனக்கு உன்னை எதிர்க்க திறனில்லை. ஆயினும் நான் படித்த தமிழ் என்றைக்கேனும் உனக்கு புத்தி கற்பித்தே தீரும்.
எஜமா, யாரோ ஒரு பாடகியா உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
யாரு? பாடகியா?
ஆமா, ஒரு வயசான அம்மா.
சரி, வர சொல். வர வேண்டும், வர வேண்டும், அமர வேண்டும். எம்பெருமான் கிருபை, உங்களைப் போல உள்ள பெரியவாளை இன்னைக்கு பார்க்க கொடுத்து வச்சது.
அவங்க ரொம்ப நல்லா கவி பாடுவாங்களாம்.
அப்படியா? பார்த்தாலே தெரிகிறதே. அம்மணி, தங்கள் திருவாக்கிலிருந்து நம்மை பற்றி ஒரு கவி.
உங்களை பற்றியா? ஆலை பலாவாக்க முடியுமா? ஆலை பலாவாகலாமோ, ஆலை பலாவாகலாமோ, அருஞ்சுணங்கன் வாலி நிமிர்க்க வசமாமோ, ஆலை பலாவாகலாமோ. நில நிற காக்கை தன்னை பேசுவிக்கலாமோ, நில நிற காக்கை தன்னை பேசுவிக்கலாமோ, கருணையில்லா மூர்கனை சீராகலாமோ, ஆலை பலாவகலாமோ. நிரளவேயாகும் நிரளவேயாகும் நீராம்பல் தான் கற்ற நூலளவேயாகும் நுண்ணறிவு தவத்தளவேயாகும் தான் பெற்ற செல்வம் தவத்தளவேயாகும் தான் பெற்ற செல்வம் தவத்தளவேயாகும் தான் பெற்ற செல்வம் மேலை தவத்தளவேயாகும் தான் பெற்ற செல்வம் குலத்தளவேயாகும் குலத்தளவேயாகும் யாகும் குணம் ஆலி பலாபகலாமோ.
ஆஹா, என்ன பாட்டு, என்ன பாட்டு! இது ஒன்று கவிதை, இது ஒன்று புலமை. சரஸ்வதி தேவியே மனித உருவில் வந்து பாடிய பாட்டா? அம்மணி, தங்கள் கவிதை அக்ஷர லட்சம் பொருள். ஒரு ராஜ்யத்தையே அதற்கு ஈடாக கொடுத்தாலும் போதாது. ஏழை, என்னிடம் ராஜ்யம் இல்லையே, ஏதோ என்னிடம் உள்ளதை தருகிறேன், மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
உங்கள் மனம் சொல்லில் தெரிகிறது.
அட சக்கரம், இவர்களுக்கு பெரும் பரிசு அளிக்க வேண்டும்.
எஜமா
நமது யானையை கொடுத்து விடுவோம். அம்மணி, நான் கொடுக்கும் யானையை ஏற்றுக்கொண்டு என்னை தன்யனாக்க வேண்டும்.
எஜமா, அந்த யானைக்கு மேல இருக்குமே
முதுகு,
அது இல்லைங்க, அம்பாரி.
ஆமா, நாளைக்கு சித்தமாய் விடுகிறது.
அது இன்னும் செய்யலீங்க.
அடே சக்கரம், யானையை நன்றாக குளிப்பாட்டி திருமண் சாத்தி நாளைக்கு இங்கு கொண்டு வந்து நிறுத்த சொல்லு.
ஆகட்டுங்க.
அம்மணி, கட்டாயம் நாளைக்கு. நேற்று நான் யோசித்தேன், யானையை கட்டி தீனி போடுவதென்றால் அது லேசான விஷயம் அல்ல. அதற்காக தங்களுக்கு மிக்க உபயோகரமான வஸ்து ஒரு குதிரை தான் என்று முடிவு செய்தேன். என்ன, நாளைக்கு சிரமத்தை பொருட்படுத்தாமல் வந்து
குதிரையும் தொந்தரவு தானுங்க. இந்த அம்மா பாவம் வயசு காலத்துல அதுல ஏற முடியுமா இறங்க முடியுமா?
நீ நல்ல புத்திசாலி, எஜமானுக்கேற்ற வேலைக்காரன்.
அப்போ அதற்கு ஒரு வழி செய்வோம். ஒரு எருமையாக கொடுத்து விடுவோம். நிறைய பால் தயிர் தரும்.
நாளை வந்து வாங்கிக் கொள்ளவா?
அதுதான் சரி.
இருங்க எஜமா, எருமையும் சரிப்படாதுங்க.
ஏன்
நம்ம எருமை தான் இன்னும் கண்ணு போடலையே. கொடுக்கறது கொடுக்கறதுல அவங்களுக்கு வரட்டு மாட்டையா கொடுப்பாங்க. இப்பவே ஒரு நல்ல சேலையா எடுத்து கொடுத்துருங்க எஜமா, பாவம் அவங்க கட்டிக்கிட்டான்.
இன்றைக்கு சனிக்கிழமை,
நாளைக்கு வந்து வாங்கிக் கொள்கிறேன்.
தங்கள் இஷ்டம். ஏண்டா இன்னைக்கும் வந்துட்டா என்னடா செய்யறது?
இன்னமே அவங்க வரமாட்டாங்க எஜமா. இவ்வளவுனா சொல்லியும் அவங்களே புரிஞ்சுக்கலன்னா அதுக்கு நாம தான் என்ன பண்றது?
ஒரு வேளை வந்துட்டாங்கன்னு வை.
அதுவும் சரிதான். ஆ. ஆ.